இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
குப்பை பொறுக்குவது போல் நடித்து கடையின் ஷட்டரை உடைத்து பணம் திருட்டு. பலே திருடனை கைது செய்த போலீசார். மத்திய சிறைச்சாலையில் போலீசார் அதிரடி சோதனை. பிரபல ரவுடியிடம் இருந்து செல்போன் பறிமுதல். தைப்பூச திருவிழா முருகன் கோவில்களில் குவிந்த பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வழிபாடு. புதுச்சேரியில் குப்பைகளில் இருந்து பேப்பர் எடுப்பது போல் வேடமிட்டு மதுபான கடையின் ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே சென்று 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்ற நபரை சிசிடிவி காட்சிகள் மூலமாக அடையாளம் கண்ட போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் லக்ஷ்மணன். இவர் பாரதி வீதியில் உள்ள ஒரு மதுபான கடையில் காசாளராக பணியை புரிந்து வருகிறார். இவர் கடந்த 4ஆம் தேதி இரவு அன்று கடையை மூடிவிட்டு சென்றவர் மறுநாள் காலை வந்து பார்த்தபொழுது கடையின் ஷட்டர் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை அடுத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது கல்லாப்பேட்டையில் இருந்த 75,000 ரூபாய் பணம் மற்றும் ஒரு துணிப்பையில் வைத்திருந்த 1,25,000 ரூபாய் பணம் என மொத்தம் 2 லட்சம் ரூபாய் பணம் திருட்டு போயிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் மர்ம நபர் ஒருவர் பூட்டை உடைப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து லக்ஷ்மணன் சிசிடிவி காட்சிகளுடன் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்தனர். அதில் 55 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் மதுபான கடை மூடுவதற்கு முன்பாக தலையில் சிகப்பு தொப்பி அணிந்து கொண்டு அக்கடை அருகே சென்று மதுபானம் வாங்குவது போல் கடையை முழுவதுமாக நோட்டமிட்டுவிட்டு மது வாங்கி செல்வதும், பின்னர் நள்ளிரவு வரை குப்பை தொட்டிகளில் இருந்து பேப்பர் எடுப்பவர் போல் கையில் தடி, அழுக்கு சாக்குப்பை, தலையில் தொப்பி அணிந்து கொண்டு புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள வீதிகளில் சுற்றி திரிந்துவிட்டு ஆள் நடமாட்டம் குறைந்த பின்பு பாரதி வீதியில் உள்ள அந்த தனியார் மதுபான கடையின் ஷட்டர் பூட்டை உடைத்து உள்ளே சென்று தான் குப்பை எடுக்க வைத்திருந்த சாக்கு பையில் கல்லா மற்றும் அங்கிருந்த பையில் இருந்து 2 லட்சம் ரூபாய் திருடி செல்வது பதிவாக இருந்ததை அடுத்து அந்த நபரை சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு போலீசார் விசாரணை செய்ததில் அவர் தஞ்சாவூரை சேர்ந்த மனோகரன் என தெரியவர தஞ்சாவூரில் இருந்த அவரை கைது செய்து புதுச்சேரிக்கு அழைத்து வந்து அவரிடமிருந்து 1,35,000 ரூபாய் ரொக்கப்பணம், கடை பூட்டை உடைக்க பயன்படுத்திய இரும்பு ராடு, சாக்குப்பை, தொப்பி ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் மனோகர் தஞ்சாவூரில் இருந்து புதுச்சேரிக்கு வந்து அறை எடுத்து கூலி வேலை செய்து வந்ததும் அவருக்கு புதுச்சேரியில் மட்டும் கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் இன்று வரை மதுபான கடைகளை மட்டுமே குறிவைத்து பூட்டை உடைத்து பணம் திருடிச் சென்றதாக 5 வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் சிறை காவலர்கள் நடத்திய அதிரடி சோதனையில் பிரபல ரவுடியிடம் இருந்து செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டது. புதுச்சேரி மத்திய சிறைச்சாலையில் 300க்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டன் மற்றும் அவரது கூட்டாளி பெருமாள் ஆகியோர் ஏனாம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் வழக்கு ஒன்றிற்காக புதுச்சேரி நீதிமன்றத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி கொண்டு வரப்பட்ட மணிகண்டன் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் உள்ள மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் மர்டர் மணிகண்டன் மற்றும் அவரது கூட்டாளிகள் சிறைச்சாலையில் செல்போன் பயன்படுத்துகின்றனர் என சிறைத்துறை அதிகாரிகளுக்கு வந்த புகாரை அடுத்து போலீசார் சோதனை மேற்கொண்ட பொழுது கேமரா செல்போன் ஒன்றை மர்டர் மணிகண்டனிடமிருந்து சிறைத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து காலாப்பட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் மீனவ அமைப்புகளும் சிங்காரவேலரின் சிலைக்கு மாலை அணிவித்தனர். மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய இலங்கை அரசை கண்டித்தும் மீனவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் காரைக்கால் மீனவர்கள் இன்று முதல் தொடர் வேலை நிறுத்தம். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் 2 பேர் மீது கடந்த 27ஆம் தேதி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தியதில் செந்தமிழ் என்ற மீனவர் காலில் குண்டடிப்பட்டு இலங்கையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவரை மீட்டு உரிய உயர் சிகிச்சை அளிக்க வலியுறுத்தி மீனவர்கள் தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இது குறித்து எந்த நடவடிக்கையும் அரசு தரப்பில் எடுக்காத நிலையில் இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மீனவர்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வரும் இலங்கை அரசை கண்டித்தும் இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்த இருப்பதாக முடிவு செய்யப்பட்டது. கூட்டத்தின் முடிவை அடுத்து இன்றிலிருந்து காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 11 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட விசை படகுகளும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகளும் மீன்பிடி தொழிலுக்கு செல்லாமல் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த மீனவ பிரதிநிதிகள் தொடர்ந்து மீனவர்களை சிறைப்பிடிப்பதும் மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதுமாக இலங்கை அரசு செய்து வருவதையும், ஓட்டுநர்களுக்கு 9 ஆண்டு சிறை, மீன்பிடி படகுகளுக்கு 40 லட்சம் ரூபாய் அபராதம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வரும் இலங்கை அரசிடம் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு எட்ட வேண்டும் எனவும், இல்லையென்றால் போராட்டம் கடுமையாக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
தைப்பூசத்தை ஒட்டி புதுச்சேரி பாலமுருகன் ஆலயத்தில் நடைபெற்ற 108 பால்குட ஊர்வலத்தில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உப்பளம் நேதாஜி நகரில் அமைந்துள்ள ஓம் பாலமுருகன் ஆலயத்தின் 38ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா திங்களன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கணபதி ஹோமம், காயத்ரி ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று பால் காவடி மற்றும் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அருகில் உள்ள தேசமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து பால் குடங்களை சுமந்து சென்று முருகருக்கு அபிஷேகம் செய்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட வட்டார வளர்ச்சித்துறை மூலம் மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வாய்க்கால் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அவர்கள் பொன்பேத்தி மற்றும் குறும்பாகரம் கிராம பஞ்சாயத்து பகுதிகளில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது துணை மாவட்ட ஆட்சியர் செந்தில்நாதன், நிர்வாகம் அவர்களும் உடனிருந்தார்கள். மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் பயன்பெறும் தொழிலாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொழிலாளர்களின் கோரிக்கைகளான 100 நாள் வேலை திட்டத்தில் 100 நாளும் வேலை வைக்க வேண்டும், சம்பளத்தை சரியாக வழங்க வேண்டும், நெற்களம் மற்றும் சாலை வசதிகள் அமைத்து தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். அதற்கு கூடிய விரைவில் அனைத்து கோரிக்கைகளும் சரி செய்து தரப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் 100 நாள் வேலை திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் வரவு பதிவேடுகளை பார்வையிட்டார். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் நிதி உதவியுடன் சீரமைக்கப்பட்ட புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள செயற்கை நீர் வீழ்ச்சியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள ஜப்பானிய பூங்கா என்று அழைக்கப்படும் செயற்கை நீர்வீழ்ச்சி கடந்த 6 ஆண்டுகளாக செயல்படாமல் இருந்தது. இதனை புதுச்சேரி நகராட்சி ஆணையர் ஆய்வு செய்து இதனை மீண்டும் இயக்க நடவடிக்கை எடுத்தார். இந்த நிலையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் CSR நிதி உதவியுடன் இந்த நீர்வீழ்ச்சி சீரமைக்கப்பட்டு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டது. சீரமைக்கப்பட்ட இந்த நீர்வீழ்ச்சியினை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் புதுச்சேரி மண்டல அலுவலக முதன்மை மண்டல மேலாளர் ரவிசங்கர் சாகு, உதவி பொறியாளர் மேலாளர் எபினேசர் சோபியா மற்றும் IOB வங்கியின் ஊழியர்கள், நகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் புனரமைக்கப்பட்ட செயற்கை நீர்வீழ்ச்சி முன்பு ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
கடந்த மாதம் ஜனவரி 25 முதல் 29 வரையிலான தேதிகளில் டெல்லியில் பிரதம மந்திரியின் ஆசாத்தியமிக்கா மாணவர்களை கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதிலும் இருந்து தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு மன அழுத்தம் இல்லாத வகையில் இருத்தல், எவ்வாறு தேர்வுகளை எதிர்கொள்வது, ஒழுக்கத்தில் கல்வி போன்ற உந்துதல் போன்ற பல வகையான அறிவுரைகளை வழங்கினார். இம்முகாமில் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த செல்வி ரித்திகா என்ற மாணவி கலந்து கொண்டார். மேலும் இந்த முகாமில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாணவர்களிடம் உரையாடிய காட்சிகளின் தொகுப்பாக நாடு முழுவதும் தொலைக்காட்சி மூலம் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் காணொலி மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒளிபரப்பப்பட்ட முகாமின் காட்சிகளை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கலந்து கொண்டு மாணவர்களுடன் பார்வையிட்டார். மேலும் அப்பள்ளி மாணவிகள் பாரத பிரதமர் அவர்களின் அறிவுரைகளை கேட்டறிந்தனர். பாரத பிரதமர் அவர்கள் ஹிந்தி மொழியில் உரையாடியதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் எளிதாக புரியும் வகையில் மொழிபெயர்ப்பு செய்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மாணவர்கள் சில சந்தேகங்களை கேட்டுக்கொண்டனர். அதற்கு மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கி பேசினார். மேலும் தேர்வுகளுக்கு அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். தங்களுக்கு தாங்களாகவே வாரத்துக்கு ஒரு முறை படித்தவற்றை சுய சோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற மேற்படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கு பயிற்சி மையங்களுக்கு செல்லாமல் தாங்களே படித்துக் கொள்ளலாம். எழுதப்போகும் தேர்வின் முந்தைய வினாத்தாள்களை கண்டறிந்து அதை வைத்து படித்துக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். நிரவி அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சபையில் தைப்பூச பெருவிழா சன்மார்க்க அன்பர்கள் திரளாக பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி கிராமத்தில் 1938ஆம் ஆண்டு திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சமரச சன்மார்க்க சங்கத்தின் சார்பில் வள்ளலார் மடம் நிறுவி செயல்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது வள்ளலார் மடம் மற்றும் அன்னதான கூடம் புது பொலிவுடன் சீரமைக்கப்பட்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று தைப்பூசத்தை ஒட்டி ஜோதி தரிசனத்திற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்கம் சார்பில் 7 திரை நீக்கி மகா ஜோதி தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை மற்றும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அருள் பிரகாச வள்ளலார் சமரச சன்மார்க்க சங்க ஸ்தாபகர் மாரியப்பன் குடும்பத்தினர், ராமலிங்கம், செல்வராஜ், ராஜசேகரன், மனோகரன் குடும்பத்தினர், குமார், மாறன் மற்றும் குமரவேலு, மோகன், ரங்கநாதன், முருகபாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான சன்மார்க்க பக்தர்கள் கலந்து கொண்டு 7 திரை நீக்கிய ஜோதி தரிசனம் செய்தனர். குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாட்டம். 2025ஆம் ஆண்டிற்கான கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட குருமாம்பேட்டில் வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கமும் ரோட்டரி கிளப் ஆஃப் பாண்டிச்சேரி லெகசியும் இணைந்து தைத்திருநாள் கொண்டாடப்பட்டது. 2025ஆம் ஆண்டிற்கான கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தின. இதனைத் தொடர்ந்து நேற்று நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் வரவேற்புரை வழங்கினார். குடியிருப்போர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ராஜாராமும் ஆலோசகர் ஆசிரியர் செந்தில்குமரனும் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் ரமேஷ் முருகவேல் தலைமை தாங்க செயலாளர் சரவணன் ரோட்டரி கிளப் நிர்வாகிகளை அறிமுகம் செய்தார். ரோட்டரி கிளப் லெகசி தலைவர் கருணாநிதி, செயலர் பழனி, பொருளாளர் ரகுவரன் ஆகியோர் கோலப்போட்டி மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், நடை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி லெகசி சார்பில் ஏராளமான பரிசு பொருட்களை வழங்கினர். மேலும் அனைத்து போட்டிகளிலும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இவற்றிற்கான ஏற்பாடுகளை சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் நிறைவாக சங்க பொருளாளர் திரு ரகுராமன் நன்றி கூறினார். கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளி இருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். சித்தாந்த ரத்தினம் ஜெயசங்கர் ஐயா சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவ திரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதி தெபேசன் சின்ன சந்து வீதியில் புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் சமதளமாக்கி தெருவில் 4 பகுதிகளில் தெருவிளக்கு அமைத்து கொடுத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தெபேசன்பேட்டை சின்ன சந்து வீதியை சாலையை ஆக்கிரமித்து கட்டட கழிவுகளும் புதர்களும் மண்டி கிடந்தது. தெருவிளக்கு இல்லாமல் அப்பகுதியே இருட்டாக இருந்தது. இதனால் பல சமூக விரோத செயல்கள் நடைபெறும் இடமாக இருந்தது. இது சம்பந்தமாக அப்பகுதி மக்கள் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அவர்களிடம் இது சம்பந்தமாக கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை கேட்டு நிவர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தார். அதன்படி அவர்கள் வைத்த கோரிக்கையை 2 நாட்களில் தன் சொந்த செலவில் நிவர்த்தி செய்து கொடுத்தார். புதர் மண்டியும் கட்டிட கழிவுகளும் இருந்த பகுதியை சமதளமாக்கி தெருவில் 4 பகுதிகளிலும் தெருவிளக்கு பொருத்தி இரவு நேரங்களில் மக்கள் பயமின்றி செல்லுமாறு ஏற்பாடும் செய்து கொடுத்தார்.
கருவடிக்குப்பம் ஸ்ரீ பாலமுருகன் ஆலய தைப்பூச திருவிழாவை ஒட்டி பக்தர்களுக்கு சமூக சேவர் செந்தில் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி கருவடிக்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெண்கள் கலந்து கொண்டு 108 பால்குடம் எடுத்து சுவாமி அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் காலாப்பட்டு தொகுதி சமூக சேவகர் செந்தில் தனது சொந்த செலவில் அன்னதானம் வழங்கினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கோபாலன் கடைப்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கோபாலன் கடைப்பேட் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை அன்று முகூர்த்த கால் அமைத்தல் நிகழ்ச்சியும், சனிக்கிழமை அன்று யாகசாலை முதற்காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம் யாகசாலை பூஜைக்கான கும்ப அலங்காரம், சக்தி ஒடுக்கம், யாகசாலை பிரவேசம், முதல் கால வேள்வி தொடக்கம், கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான இன்று அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ திருக்காமேஸ்வரர், ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் மற்றும் நவகோள் மூர்த்திகளுக்கு செந்தமிழ் ஆகம திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு ஆலயத்தில் உள்ள அம்மனுக்கு தீப ஆராதனை காண்பித்து வழிபாடு செய்தார். மேலும் ஆலயம் சார்பாக அமைச்சருக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் தணிகைவேல், வீரவேல், வீரப்பன் மற்றும் விழா குழுவினர்கள் மற்றும் கோபாலன் கடைப்பேட் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறையின் வழிகாட்டுதலின்படி தேசிய குடற்புழு நீக்க நாள் கடைபிடிக்கப்பட்டது. மௌலப்பாக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் பூச்சி மாத்திரை தரப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியை புனிதவதி மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர். இவ்விழாவில் சுகாதார உதவியாளர் தாமோதரன் சூரமங்கலம் அரசு மருத்துவமனை குடற்புழு மாத்திரையின் பயன்கள் மற்றும் உட்கொள்ளும் முறையை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பள்ளி தலைமை ஆசிரியை, சுகாதார உதவியாளர்கள் பள்ளி மாணவர்களுக்கு குடற்புழு மாத்திரை வழங்கப்பட்டு ஒரு தவணை கொடுக்கப்பட்டது.
இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆசிரியை ஜெயந்தி ஏற்பாடு செய்திருந்தார். உடன் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், ஆசிரியர் மகேஷ் மற்றும் ஜெகதீஷ் உடன் இருந்தார்கள். விழாவில் சூரமங்கலம் டாக்டர் அனிதா மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தைப்பூசத்தை ஒட்டி காரைக்கால் முருக பக்தர்கள் சிக்கல் சிங்காரவேலன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள முருக பக்தர்கள் தைப்பூசத்தை ஒட்டி காரைக்கால் மாவட்டத்தின் அண்டை மாவட்டமான நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில்களில் ஒன்றான சிக்கல் சிங்காரவேலர் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றனர். தைப்பூசத்தை ஒட்டி முதன்முறையாக சிக்கல் சிங்காரவேலர் கோவிலுக்கு காரைக்கால் முருக பக்தர்கள் சார்பில் பாத யாத்திரையாக செல்ல முடிவெடுக்கப்பட்டு இன்று காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் இருந்து 200க்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் பாத யாத்திரை சென்றனர். பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்களை காரைக்கால் மாவட்ட முருக பக்தர்கள் சங்கத்தினர் சார்பில் மாலை அணிவித்து வழி அனுப்பி வைத்தனர். இதில் இந்து முன்னணியர் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் அரோகரா கோஷத்துடன் பாத யாத்திரையாக சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்துக்கு சென்றனர். தைப்பூசத்தை முன்னிட்டு புதுவை பேருந்து நிலையத்தில் உள்ள மண் நிமிட்டி சித்தருக்கு சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை AFT மைதானத்தில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா யோகி மடத்தில் உள்ள மண் நிமிட்டி சித்தருக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜை மற்றும் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொதுக்குழு உறுப்பினர் கோபால் கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தலைவர் பஞ்சு குணா, துணைத் தலைவர் செந்தில், செயலாளர் புலி, துணை செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் சுப்பிரமணி, துணை பொருளாளர் சுரேஷ்குமார், ஆலோசகர் குமரவேல், துணை ஆலோசகர் செந்தாமரை உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
குப்பை பொறுக்குவது போல் நடித்து கடையின் ஷட்டரை உடைத்து பணம் திருட்டு, பலே திருடனை கைது செய்த போலீசார். மத்திய சிறைச்சாலையில் போலீசார் அதிரடி சோதனை, பிரபல ரவுடியிடம் இருந்து செல்போன் பறிமுதல். தைப்பூச திருவிழா, முருகன் கோவில்களில் குவிந்த பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வழிபாடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.